வணக்கம். அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள நெருக்கத்தில் சீனா கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. அதற்கான காரணம் அமெரிக்கா பாகிஸ்தானை தங்களுக்கு எதிராக பயன்படுத்துமோ என்ற சீனாவின் அச்சமாகும். சோவியத் யூனியனை அழிப்பதற்காக பாகிஸ்தானை பயன்படுத்தியதைப் போல சீனாவை அழிக்க அமெரிக்கா பாகிஸ்தானை பயன்படுத்துமோ என்ற சந்தேகத்தை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிஞர்களும் சில பேராசிரியர்களும் வெளிப்படுத்துகின்றனர். பாகிஸ்தானை அதிகம் நம்பக்கூடாது என்றும் சீனாவில் பலர் சொல்லத் தொடங்கியுள்ளார்கள். இப்போது பாகிஸ்தானின் கடந்த கால வரலாறுதான் அதற்கான காரணமாகும். இதற்கிடையில் ட்ரம்ப் அதிபராக வந்த பிறகு பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள உறவு சற்று மேம்பட்டுள்ளது. எனவே ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் நெருக்கமடைவது இந்தியாவுக்கு நன்மையாகவும் தங்களுக்கு தீமையாகவும் இருக்கும் என்ற மதிப்பீடு சீனாவிற்குள்ளது. ஏனென்றால் சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல் கூட விரைவாக முடிவுக்கு வர வேண்டும் என்று சீனா விரும்பியிருக்கவில்லை. உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கும்போது உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்து போரை நீட்டிக்க செய்வது போலவே சீனா பாகிஸ்தானுக்கு ரகசியமாக உதவி செய்து போரை நீட்டிக்கச் செய்ய நினைத்தது. ஆனால் அதற்கிடையில் இந்தியா மிகவும் தந்திரபரமான ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் மீது நடத்தியது. அது பாகிஸ்தானின் விமான தளங்களையும் இராணுவ தளங்களையும் அழித்துவிட்டது. பாகிஸ்தான் போர் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் சீனாவால் எதுவும் செய்ய முடியாது என்று பாகிஸ்தானும் புரிந்து கொண்டது. சீனா எவ்வளவு ஆயுதங்களை கொடுத்தாலும் பாகிஸ்தானின் போர் விமானங்களால் அசைய முடியாத நிலை இந்தியாவின் தாக்குதலால் ஏற்பட்டது. அந்த நிலையில் தான் பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் மத்தியஸ்தம் செய்ய முடியுமா என்று கேட்டது. மீதமுள்ள விஷயங்கள் அனைவருக்கும் தெரிந்தவைதான். ஆனால் அமெரிக்கா தந்திரமாக இந்தியா பாகிஸ்தான் போரை தாங்கள்தான் தடுத்தோம் என்று சொல்லி வந்தது. பாகிஸ்தானில் இராணுவத்தின் மீது அந்நாட்டு மக்களிடமிருந்து வரக்கூடிய அழுத்தத்தையும் தடுத்துவிட்டது. அது ஒரு சிறிய விஷயமல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவுடனான போரில் மீண்டும் தோற்றது பாகிஸ்தான் என்று சொல்வது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். அதனால் ட்ரம்ப் தான் போரை நிறுத்த காரணம் என்ற அமெரிக்க அறிக்கை பாகிஸ்தானுக்கு பெரிதும் உதவியாக இருந்தது. அதன் பிறகு IMF நிதியை விடுவித்ததில் இருந்து பார்த்தால் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பெரிய அளவிலான உதவிகளை வழங்குகிறது. பாகிஸ்தானுடனான உறவை மேம்படுத்துவதும் ட்ரம்பின் முக்கிய இலக்குகளில் ஒன்றாக இருப்பதை காண முடிகிறது. இந்தியாவை சிதைக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்போதைக்கு ட்ரம்பிடம் இல்லை. ட்ரம்பின் முதல் முன்னுரிமை சீனாதான். ரஷ்யா கூட அதற்கு பிறகுதான் உள்ளது. ரஷ்யாவை அழிக்க வேண்டும் என்ற எண்ணமும் தற்போதைக்கு ட்ரம்பிடம் இல்லை. ஆனால் சீனாவை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயம் ட்ரம்பிற்கு உள்ளது. மேலும் சீனா அமெரிக்காவின் இருப்பிற்கே அச்சுறுத்தல் என்றும் ட்ரம்ப் நினைக்கிறார். எனவே பாகிஸ்தான் அமெரிக்கா நெருக்கம் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை அல்ல, சீனாவுக்கு எதிரான நடவடிக்கை என்று சீனா இப்போது புரிந்து கொண்டுள்ளது.
பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசிம் முனீர் சீனாவுக்கு சென்றாலும் அங்கு எந்த மதிப்பும் அவருக்கு கிடைக்கவில்லை. மேலும் முன்பு காணப்பட்ட உற்சாக வரவேற்போ கடந்த காலங்களில் இருந்த அந்த நெருக்கமோ காணாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களின் பழைய சந்திப்பு வீடியோக்களை பார்த்தவர்களுக்கு அது உடனடியாக புரியும். மேலும் அசிம் முனீர் சீனாவில் மிகப்பெரிய கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. வழக்கமாக அதுபோலெல்லாம் நடப்பதில்லை. அதாவது பாகிஸ்தானில் உள்ள சீனர்களின் பாதுகாப்பு குறித்து நிறைய கேள்விகள் அசிம் முனீரிடம் கேட்கப்பட்டுள்ளன. அவர் முற்றிலும் திகைத்து போனதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் சீனா அதிகாரப்பூர்வமாகவே பாகிஸ்தானிடம் அதிருப்தியை தெரிவித்துள்ளது. அவ்வாறு சீனா பாகிஸ்தான் உறவில் ஒரு சிறிய பிளவு ஏற்பட்டுள்ளதை தற்போதைக்கு காண முடிகிறது. அதே நேரம் அமெரிக்காவுடனான பாகிஸ்தானின் இந்த நெருக்கம் சீனாவை கவலையில் ஆழ்த்துகிறது. ஏனென்றால் சீனாவின் தொழில்நுட்பம், ஆயுதங்கள் எல்லாம் பாகிஸ்தானிடம் உள்ளன. எனவே அமெரிக்கா தங்களுக்கு எதிராக பாகிஸ்தானை பயன்படுத்துமோ என்ற பயம் சீனாவை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. அதனால் பாகிஸ்தான் சீனா உறவில் எதிர்காலத்தில் இன்னும் பிளவுகள் ஏற்பட நிச்சயம் வாய்ப்புள்ளது.